S U thirty, S U thirty five இந்த ரெண்டு விமானங்களை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்திருக்கோம். நிறைய பேருக்கு இந்த S U thirty five and S U thirty விமானங்கள்ன்றது அவங்களோட ஃபேவரட் ஃபைட்டர் ஜெட் கேட்டகரியிலையும் கொண்டு போய் வச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட இந்த விமானங்களானது இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்ப காலகட்டத்தில் ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணலன்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகள், நிறைய லாசஸ்ன்றது ரஷ்யாவோட விமானப்படைக்கு ஏற்பட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ உக்ரைனோட எஸ்யூ டுவெண்ட்டி செவன் பைலட் ஒருத்தர், அவரோட பேர் வந்து அவரோட கோட் நேம் சபர்னு சொல்றாங்க. அவர் யுனைடெட் டுவெண்ட்டி ஃபோருக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூல இந்த S U thirty five and S U தேர்ட்டியை ஆரம்பத்தில் எப்படி ரஷ்யா இழந்தாங்க, ஆனா அதுக்கப்புறம் இந்த S U thirty five and S U thirty இந்த ரெண்டு விமானங்களையும் ஒன்னா இன்டகிரேட் பண்ணி எப்படி திரும்பவும் ரஷ்யா உக்ரைனோட ஏர் ஸ்பேஸை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு பல சுவாரஸ்யமான தகவல்களை வெளியே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஸ்வீடன் கிட்ட இருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்திருந்தது. அவங்க கிட்ட இருக்க Saab three forty airborne early warning radar சிஸ்டத்தை உக்ரைனுக்கு கொடுக்க போறதா ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. இப்ப அந்த விமானங்களை கொடுத்திருக்கின்றது உக்ரைனை விட ரஷ்யாவுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமா இருக்கு. என்னடா இது, உக்ரைனுக்கு ஒரு விமானத்தை கொடுத்தா அது உக்ரைனுக்கு தானே மகிழ்ச்சியான செய்தியா இருக்கணும், அது எப்படி உக்ரைனோட எதிரி நாடா இருக்க ரஷ்யாவுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய செய்தியா மாறும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கும். அது எல்லாத்துக்கும் பதில் இந்த பதிவுல இருக்கும். ஸோ வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். நானும் உங்கள் எல்லாருக்கே Tamil Pokkisham வழங்கும் TP Trending. முதல் விஷயமா இந்த யுனைடெட் டுவெண்ட்டி ஃபோருக்கு கொடுத்த அந்த இன்டர்வியூவில் இந்த சாபர் என்ற கோட் நேமை கொண்ட அந்த ஒரு எஸ்யூ டுவெண்ட்டி செவனோட பைலட் ஆரம்ப காலகட்டத்தில் உக்ரைன் என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் எப்படி அதை ஓவர் கம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு முதல்ல சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ரஷ்யா உக்ரைன் போர், இந்த ரஷ்யா இன்வேஷன் ஆஃப் உக்ரைன்ன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சப்போ எங்ககிட்ட வந்து எந்த ஒரு க்ளூவுமே கிடையாது. நாங்கள் வந்து நம்பியிருந்த ஒரே விஷயம் என்னன்னா, எங்ககிட்ட அந்த டைம்ல எந்த ஒரு ஆன்டி ரேடார் சிஸ்டமும் கிடையாது, அதே மாதிரி ஆன்டி ஏர்கிராஃப்ட் சிஸ்டமும் அந்த அளவுக்கு பெருசாக கிடையாது. எலக்ட்ரானிக் ஜாமிங் சூட்ஸையும் எலக்ட்ரானிக் ஜாமர்ஸை மட்டும்தான் நாங்கள் பெரிய அளவில் நம்பியிருந்தோம். இன்னொரு பக்கம் அப்படியே ரஷ்யாவை பார்த்தோன்னா ரஷ்யா கிட்ட எங்களை விட நூறு மடங்கு, ஏன் நூறு மடங்குன்னு சொல்றதை விட ஆயிரம் மடங்கு அதிகமான ஏர்கிராஃப்ட்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரி ரஷ்யா கிட்ட நிறைய ஆன்டி ஏர்கிராஃப்ட் டிவைசஸ் இருந்துச்சு. S three hundred, S four ஹண்ட்ரட்னு சொல்லிட்டு அவங்க நினச்சாங்கன்னா எல்லாத்தையும் உக்ரைனோட பார்டரில் நிறுத்தி எங்களை என்ன வேணால் பண்ணியிருக்க முடியும். அந்த அளவுக்கு ஹைலி எக்யூப்டு எக்யூப்மெண்ட்ஸ்ன்றது ரஷ்யா கிட்ட இருந்துச்சு. ஆனால் ரஷ்யா அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை பெருசாக எந்த அளவுக்கும் பயன்படுத்தாமல் நாங்கள் டிஃபென்சிவ் பொசிஷன்ஸில் நின்னதால ரஷ்யாவும் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்ஸை நம்பி மட்டும் உள்ளே வந்துட்டாங்க. உக்ரைனோட ஸ்கைஸ் ஃபுல்லாக நிறைய ஜாமிங் யூனிட்ஸோட ஒரு பிளைண்டாக பறக்கிற மாதிரி ஒரு நிலைமை ஆயிடுச்சு. நாங்களும் பிளைண்டாக தான் பறந்தோம், ரஷ்யாவோட விமானிகளும் பிளைண்டாக தான் பறந்தாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருந்த சினாரியோவை இவர் விவரிக்கிறாரு. சரி, இப்படி பறந்துட்டு இருக்கப்போ எப்படி உக்ரைனோட எஸ்யூ டுவெண்ட்டி செவன் விமானங்கள் இல்லை உக்ரைனோட பைலட்ஸால இந்த அளவுக்கு இந்த ரஷ்யாவோட விமானங்களை விரட்டி அடிக்க முடிஞ்சது பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் ரஷ்யா இந்த உக்ரைன் போரில் ரொம்ப சொதப்பிட்டாங்க. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, ரஷ்யா வந்து ஒரு அஃபென்சிவ் ஆப்ரேஷனுக்கு போகிறப்போ பெருசாக வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து கைடட் பாம்ஸை நிறைய யூஸ் பண்ணல. இதை நம்ம வந்து இன்னும் தெளிவாக புரியுற மாதிரி சொல்லணும்னா, கிரிக்கெட் விளையாட டர்ஃபுக்கு நிறைய பேர் போயிருப்பீங்க. அப்படி டர்ஃபுக்கு போகிறப்போ பவுலிங் மிஷின் இருந்துச்சுன்னா, இப்போ இருக்க நவீனமான அந்த பவுலிங் மிஷின்லாம் எந்த ஸ்பீடில் பால் வரணும், எந்த விதத்தில் பால் வரணும், பவுன்சர் வரணுமா, யார்கர் வரணுமா, லென்த் பால் வரணுமான்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த மிஷினில் செட் பண்ணிட்டோம்னா அதே லென்த்தில் அது பர்ஃபெக்டாக அந்த பாலை போட்டு முடிக்கும். இது வந்து கைடட் மிசைல்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஆக்டிவ் ரேடார் ஹோமிங் இருக்க மிசைல்ஸ்க்கு இது ஒரு எக்ஸாம்பிளாக மாறும். ஆனால் ரஷ்யா ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரி அதிநவீன ஆயுதங்களை பயன்படுத்தாமல் அன்கைடட் பாம்ஸ், அது மட்டும் இல்லாமல் நார்மலாக வேர்ல்டு வார் டூ உலகப்போர் இரண்டு காலகட்டத்தில் பயன்படுத்தாமல் மீந்து போன அந்த பாம்ஸை இந்த உக்ரைனோட டெரிட்டரிக்கு மேலே பயன்படுத்தணும்னு சொல்லி நினச்சாங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் அந்த அதிநவீன பவுலிங் மிஷினை வச்சுட்டு இன்னொரு பக்கம் நம்ம நார்மலாக நம்ம ஸ்டெம்பர் பாலை எப்படி தூக்கி எறிவோமோ அந்த மாதிரி தூக்கி போடுற மாதிரி தான். அது ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் டேரெக்டாக ஒரு இடத்த குறி வச்சு போடணும்னா ரொம்ப லோ ஆல்டிடியூடில் பறந்தால் மட்டும்தான் அதோட அக்யூரசின்றது அதிகமாக இருக்கும். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உயரத்தில் வானத்தில் பறந்துட்டு இருக்கப்போ அங்கேருந்து அந்த பாலை ட்ரா பண்ணுறதும், தரையை விட்டு வெறும் ஒரு ஐநூறு மீட்டர் உயரத்தில் பறந்துட்டு இருக்கப்போ அந்த இடத்துல இருந்து பாம்பை ட்ரா பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. உயரம் அதிகமாக அதிகமாக இந்த அன்கைடட் பாம்ஸோட அக்யூரசின்றது இந்த காற்றோட திசையின் பொறுத்தும் இந்த ஏர்கிராஃப்டோட வேகத்தை பொறுத்தும் மாறுபடும். அதனால ரஷ்யா ரொம்ப லோ ஆல்டிடியூட்ல பறந்து இந்த விமானங்களை பயன்படுத்தி அந்த அன்கைடட் பாம்ஸை போட ஆரம்பிச்சாங்க. அந்த இடத்துல தான் ரஷ்யாவுக்கு பிரச்சனையே வந்துச்சு. கீழே இருந்த மேன்பேட்ஸில் சிக்கி எஸ்யூ டுவெண்ட்டி செவன் அந்த மாதிரி உக்ரைனோட சின்ன சின்ன ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கிட்ட எல்லாம் சிக்கி ரஷ்யாவோட விமானப்படைக்கு ஒரு பெரிய இழப்பானது ஏற்பட்டுச்சு. ஆனால் இதுக்கப்புறம் தான் ரஷ்யா பண்ணுறாங்க ஒரு பெரிய சம்பவத்தை. அதையும் இவர் என்ன சொல்றாருன்னா, ஆரம்பத்தில் இந்த மாதிரி ரஷ்யா விமானங்கள் இழந்ததை பார்த்ததும் எங்களுக்குள்ள வந்து ரொம்ப சந்தோஷம் ஏற்பட்டுச்சு. எப்படியாச்சும் ரஷ்யாவை பின்னோக்கி போக வச்சிடலாம், ரஷ்யாவோட விமானப்படையை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடலாம்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் தான் ரஷ்யாவோட கேமே ஆரம்பிச்சது. எஸ்யூ தேர்ட்டி ஃபைவை எஸ்யூ தேர்ட்டி கூட இன்டெகிரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு விமானத்தையும் தனித்தனியாக பயன்படுத்திட்டு இருக்க வரைக்கும் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் இந்த ரெண்டுத்தையும் ஒன்றா பயன்படுத்த ஆரம்பிச்சதும் எங்களால் இந்த விமானங்களை வேட்டையாடுறதுன்றது ரொம்பவே சவாலான காரியமாக, ஏன் சவாலான காரியம் இல்லை, அதுக்கப்புறம் எங்களால் எங்களோட பழைய டாக்டிக்ஸை பயன்படுத்தி வேட்டையாட முடியலன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, எஸ்யூ தேர்ட்டி ஃபைவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா கிட்ட இருக்கிறதுலே one of the best air superiority multi role fighter ஜெட்டுன்னு சொல்லலாம். எஸ்யூ தேர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இதையும் மல்டி ரோல் அட்டாக்கு பயன்படுத்தலாம். ஆனால் கிரவுண்ட் அட்டாக்கு இந்த விமானத்தை இன்னும் அதிகமாக பயன்படுத்தலாம். இதனால ரஷ்யா என்ன பண்ணுறாங்கன்னா, எஸ்யூ தேர்ட்டி ஃபைவை வானத்தில் ரொம்ப உயரத்தில் பறக்க விட்டுட்டு எஸ்யூ தேர்ட்டியை கிரவுண்டில் பறக்க விடுறாங்க. அதாவது கிரவுண்டை விட்டு கொஞ்சம் விஷுவலி டார்கெட் ஐடென்டிஃபை பண்ணி அது மேலே இந்த அன்கைடட் பாம்ஸை ட்ரா பண்ணுறது இல்லை கைடட் பாம்ஸை ட்ரா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு விஷுவல் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுற அளவுக்கு உயரத்தில் இந்த எஸ்யூ தேர்ட்டியை பறக்க விடுறாங்க. மேலே பறந்துட்டு இருக்க அந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் ரோல் என்னன்னா, இந்த எஸ்யூ தேர்ட்டியில் இருக்க ரேடாரை பொறுத்த வரைக்கும் ஒன் டுவெண்ட்டி டிகிரியை விட அதிகமான கவரேஜை இந்த ரேடாரால் கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உக்ரைனுக்குள்ள, அதாவது ஒரு இரநூறு கிலோமீட்டர் தாண்டி இருக்க அந்த ஒரு டார்கெட்டை கூட இந்த ஒரு ரேடாரால் ஈஸியாக ஃபைண்ட் பண்ண முடியும். அப்படிப்பட்ட அந்த விமானத்தில் ஏர் டு ஏர் மிஷனுக்கான மிசைல்ஸை மட்டுமே நிரப்புறாங்க. ஆர் தேர்ட்டி செவன் வகையான ஏர் டு ஏர் மிசைல்ஸை அதிகமாக வச்சு ஏதாச்சும் ஒரு ஏர்கிராஃப்ட், ஏதாச்சும் ஒரு மிசைல் இந்த ஒரு விமானத்தை நோக்கியோ இல்லை எஸ்யூ தேர்ட்டியை நோக்கியோ வந்துச்சுன்னா அதை சுட்டு வீழ்த்துறதுக்கான எஸ்கார்ட் பணிக்காக மட்டுமே இந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் உள்ள அனுப்புறாங்க. ஆனால் கீழே பறந்துட்டு இருக்க இந்த எஸ்யூ தேர்ட்டியானது இந்த எந்த ஒரு ரோலுமே இல்லாமல் கிரவுண்ட் அட்டாக்கை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி கேஹெச் டுவெண்ட்டி நைன் வகை ஏர் டு சர்ஃபேஸ் மிசைல்ஸை கொண்டு போயிட்டு உக்ரைனோட ரேடார் யூனிட்ஸை பொளக்கிறது, உக்ரைனோட கிரவுண்ட் டார்கெட்ஸ் அழிக்கிறதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து உக்ரைனுக்கு அதிகப்படியான இழப்புகளை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க இந்த ஒரு ஃபியூஷனுக்கு அப்புறமா. இதுல ரஷ்யாவுக்கு வெற்றிகள் கிடைச்சதான்னு கேட்டீங்கன்னா ரஷ்யாவுக்கு நூறு சதவீதம் வெற்றிகள் கிடைச்சிருக்கு. உக்ரைனால அதுக்கப்புறம் இந்த விமானங்களை வேட்டையாடுன்றது ரொம்பவே கடினமான ஒரு காரியமா மாறி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமே இந்த எஸ்யூ தேர்ட்டியில பயன்படுத்தின அந்த வகை ஏவுகணைகள் தான். இந்த ஏவுகணைகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதத்துல ரஷ்யா பயன்படுத்திருக்காங்க. ஒன்று டிவி கைடன்ஸ் இருக்க அந்த ஒரு ஏவுகணை, இன்னொன்று semi active laser guidance from reflector laser illumination. இந்த ரெண்டு வகையிலையும் இருக்க ஏவுகணைகளை பயன்படுத்தினால தான் இந்த எஸ்யூ தேர்ட்டிக்கு அதிகப்படியான வெற்றிகள்ன்றது கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு டார்கெட்டை லாக் பண்ணிட்டா இந்த மிசைல்ஸால அதுக்கப்புறம் ஆயிரம் மீட்டர் வரைக்கும் அந்த மிசைல் லான்ச் ஆகலை, இல்லை அந்த லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு எவேசிவ் மேனுவரை இந்த ஒரு ஏர்கிராஃப்ட் பண்ணால் கூட அது லாக் பண்ண டார்கெட்டை அக்யூரஸியாக போயிட்டு அடிக்கக்கூடிய அந்த ஒரு திறமன்றது இந்த மிசைல்ஸ் கிட்ட இருந்திருக்கு. இதுக்கு பதிலாக ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனும் நிறைய டாக்டிக்ஸை பயன்படுத்தி பார்க்குறாங்க. ரொம்ப லோ ஆட்டிடியூட்ல பறந்து எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ்க்கு திடீர்னு ஒரு சர்ப்ரைஸை கொடுக்குறது, எஸ்யூ தேர்ட்டிக்கு திடீர்னு ஒரு சர்ப்ரைஸை கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ விஷயங்களை முயற்சி பண்ணி பார்த்தாலும் அதில் உக்ரைனுக்கு பெருசாக எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கல. அதை இவரும் திரும்ப கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஆரம்பத்தில் ஏற்பட்ட இழப்புகளை ரஷ்யா இந்த உக்ரைன் போரில் இப்படி தான் சரி பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க அந்த சாப் த்ரீ ஃபார்ட்டியை பற்றி அடுத்தது பார்ப்போம். ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவை ஏ ஃபிஃப்டி விமானங்களை இழந்ததுன்றது ரொம்பவும் ஒரு தலைகுனிவை கொடுத்த விஷயம்னு சொல்லலாம். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த ஏ ஃபிஃப்டின்றதை பொறுத்த வரைக்கும் வானத்தில் பறக்கக்கூடிய ஒரு ரேடார் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அதிகப்படியான கவரேஜ் அண்ட் அதிகப்படியான யூசேஜ் இதை அந்த நாட்டு விமானப்படைக்கு கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட விமானங்களை உக்ரைனோட கணக்குப்படி பார்த்தோன்னா ரெண்டு ஏ ஃபிஃப்டியை ரஷ்யாவோட சுட்டு வீழ்த்திருக்காங்க. ரஷ்யா அக்னாலேஜ் பண்ணது, கன்ஃபார்ம் பண்ணது படி பார்த்தோன்னா ஒரு ஏ ஃபிஃப்டி விமானத்தை ரஷ்யா இழந்திருக்காங்க. இந்த நிலமையில உக்ரைன் கிட்ட இந்த மாதிரி எந்த ஒரு விமானமும் கிடையாது. இப்போ எதிரியோட ஒரு டார்கெட்டை நம்ம அடிக்கிறோம், இல்லை எதிரி வந்து நம்மளோட ஒரு டார்கெட்டை அடிக்கிறான், அதோட வேல்யூ அதிகமாக இருக்குன்னா பதிலுக்கு அவனுக்கு அதே அளவுக்கு இழப்பு கொடுக்கணும்னா நம்மளும் அதே மாதிரி ஒரு டார்கெட்டை அடிச்சாகணும். ஆனால் இப்போ ரஷ்யா அந்த மாதிரி எந்த ஒரு டார்கெட்டையும் இந்த உக்ரைனுக்குள்ள அடிக்க முடியல, அடிக்கவும் முடியாது. ஏன்னா அவங்க கிட்ட அப்படி ஒரு விமானமே இல்லை, இருந்தால் தானே அடிக்க முடியும். அதுக்கு பதிலாக வேற ஒரு தாக்குதல் நடத்தி வேணா அவங்க பழி வாங்கலாம். ஆனால் இப்போ ரஷ்யாவுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி ஸ்வீடனோட அறிவிப்பு, இந்த Saab three forty airborne early warning radar system ஏர்கிராஃப்டை நாங்கள் உக்ரைன் கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு இது வந்ததும் ரஷ்யாவில் இருக்க எல்லாருமே, அதாவது ரஷ்யாவோட ஏர்கிராஃப்ட் பைலட்ஸ் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. குறிப்பாக எஸ்யூ ஃபிஃப்டி செவனை ஆப்ரேட் பண்ணக்கூடிய அந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் பைலட்ன்றவங்க இப்போ ரொம்பவும் ஆர்வமாக இருக்கிறதா ஒரு தகவல் நடந்து வெளியில் வந்திருக்கு. இது ஏன் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுதுன்னு பார்த்தோன்னா, இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவனை பொறுத்த வரைக்கும் டைரக்ட் காம்பேக்டில் இது வரைக்கும் ஒரு சில இடங்களில் வந்திருக்க தகவலின்படி பார்த்தோன்னா அந்த யூஸ் பண்ணப்பட்ட மிசைல்ஸை பொறுத்து பார்த்தோன்னா எஸ்யூ ஃபிஃப்டி செவன் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அசம்ஷன் சொல்லலாம், இல்லை மேபி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் சொல்லலாம். அஃபிஷியலாக இன்னும் ரஷ்யா அதை பயன்படுத்தலை. ஆனால் இந்த ஒரு விமானம் உள்ளே வந்துருச்சுன்னா இதை பயன்படுத்துவோம்னு சொல்லிட்டு ரஷ்யாவும் அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த விமானம் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் கிட்ட சிக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் நான் பார்க்க வந்த விஷயங்கள் இவ்வளோ தான். இந்த வீடியோவை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.